தருமபுரம் ஆதீனகர்த்தர் ஞானபீடம் அமர்ந்த திருநாள் விழா ஞானபுரீஸ்வரருக்கு ருத்ராபிஷேகம் நடைபெற்றது. தருமபுரம் ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானத்திற்கு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு கொலுக்காட்சியில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானமாக ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் அருளாட்சி செய்து வருகிறார். இவர் ஞானபீடம் அமர்ந்த நாளையொட்டி ஞானபுரீஸ்வரர் கோவிலில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், ருத்ர ஹோமம், ஆயுஷ் ஹோமம் ஆகியன நடைபெற்றது. தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் முன்னிலையில் சிறப்பு ஹோமங்கள், பூரணாகதி, கடங்கள் புறப்பட்டு ஞானபுரீஸ்வரருக்கு ருத்ராபிஷேகம் நடைபெற்றது. இதனையடுத்து குருமகா சன்னிதானத்திற்கு மகாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஞானபுரீஸ்வரர், தர்மபுரீஸ்வரர், துர்க்கை அம்மன் கோவில்கள் மற்றும் சொக்கநாதர் பூஜை மடத்தில் வழிபாடு செய்த பின்பு ஆதீனத்தில் உள்ள ஞானபீடத்தில் அமர்ந்தார். அவருக்கு திருஞான சம்பந்த தம்பிபிரான் சுவாமிகள் மகா தீபாராதனை செய்து வழிபட்டார். ஆதீன கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களிலிருந்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. குருமகா சன்னிதானம் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். அப்போது சபேச சிவாச்சாரியார் பணியை பாராட்டி நற்சான்றிதழ் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் பொற்கிழியை தருமபுரம் ஆதீனம் வழங்கி கௌரவித்தார். இதில் ஆதீன கட்டளை தம்பிபிரான் சுவாமிகள் மற்றும் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.